என்று சொல்லி ஏழ வேட்டக்காரர்கள் தானே தன்னே நானே
ஆஹா சை சை
தானாக நானே
ஆஹா
தானாக நானே தானாக நானே ஆமா. காமாட்சி அம்மன் கோவில் பாரு கண்ணகோலர் வரகங்க சாமி அதாரி வாரொன்று கூடி வந்து வரகங்க வாரி சுவாமி வார.
ஆஹா சை சை அங்க காமாட்சி அம்மன் கோவில் பாரு, அண்ணாரிக வராங்க ஊரு, அங்க அண்ணோ நடந்து அங்காரம்மா வரார ஊரு, சை சை கேளு.
ஓஹோய். இப்படி ஏழை விட்ட காரணம் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்தாங்க. கொண்டு வந்த குடச்சுமையெல்லாம் இறக்கி வைத்து விட்டு அந்த காமாட்சி அம்மன் இடத்துல தானே அண்ணன் தம்பி ஏழு வீட்டுக்காரரும் அழுது புலம்பிட்டார் நேரம்.
வேலையிலே
அண்ணா
அம்மா என்னோட தூக்கம் வருமா? சம்மதாய் காமாட்சி
அந்த காமாட்சி அம்மனுக்கு முன்னால்தானே ஐயோ ஒரு காலே ஒரு காலை மண்டி எட்டு வரும் மண்டி எட்டு
அம்மா மண்டியிட்டு மண்டியிட்டு
மறுகாலே மறுகாலை தண்டி எட்டு வரும் தண்டி எட்டு
ஒரு காலை ஒரு காலை மண்டியிட்டு மண்டியிட்டு
ஆமா ஆமா மண்டி எட்டு வரும் மண்டி எட்டு
மறுகாலை மறுகாலை தண்டிட்டு தண்டிட்டு
சாமி ஐயோ அட்டம் நல்லா
ஆஹா
அட்டோம்பானிந்தாங்கோ வருவானிந்தாங்கோ
அம்மா பணிந்தாங்கோ பணிந்தாங்கோ
சுவாமி அவியோக அம்மானுக்கு அம்மானுக்கு முன்னாலே வரும் முன்னாலே
அங்கே அத்தா நல்லா அட்டோம் பணிஞ்சாங்கோ பணிஞ்சாங்கோ
அவனிந்தாங்கோ வருவானிந்தாங்கோ.
இங்கோ அம்மானுக்கு அம்மானுக்கு முன்பாகோ முன்பாகோ
அண்ணன் தம்பி ஏழு வீட்டுக்காரர் அப்ப மனைவி மக்களோடு அவர்கள் அம்மனுக்கு முன்னால வண்டியிட்டு உட்கார்ந்து சாமியால் புலம்பிட்டார் நேரம்.
வேலையிலே
அம்மா தாயே காமாட்சி, நாங்கள் உன்னுடைய ஆலயத்துல நாங்க என்ன குறை வச்சோம், ஏது குறைய வச்சோம், எங்களுக்கு இப்பேற்பட்ட காரியமெல்லாம் ஆகி நிக்குது.
காமாட்சி நிக்குது.
இந்த நேரத்துல தானே ஐயோ கேட்ட வரோம் கேட்ட வரோம் கிடைக்கும் முன்னே, நாங்க கிடைக்கும் முன்னே
காமாட்சி கிடைக்கும் முன்னே கிடைக்கும் முன்னே
காமாட்சிய போட்ட மாட்டிய போட்டோ வண்டிய வாங்க மாட்டோம், நாங்க வாங்க மாட்டோம்.
அம்மா கேட்ட வாரம் கேட்ட வாரம் கிடைக்கும் முன்னே கிடைக்கும் முன்னே
காமாட்சிய கிடைக்கும் முன்னே, நாங்க கிடைக்கும் முன்னே
அங்கோ ஓட்டம் மண்டி ஓட்டம் மண்டி வாங்க மாட்டோம் வாங்க மாட்டோம்.
இனிய வரோ தாயே, இனிய வாரம் கிடைக்கும் முன்னே, நாங்க கிடைக்கும் முன்னே
ஆஹா அம்மா கிடைக்கும் முன்னே கிடைக்கும் முன்னே
அம்மா இட்ட மாட்டிய இட்டோ மண்டிய வாங்க மாட்டோம், நாங்க வாங்க மாட்டோம்.
அம்மா ஏட்டம் கேட்ட வாரம் கிடைக்கும் முன்னே கிடைக்கும் முன்னே
காமாட்சிய கிடைக்கும் முன்னே, நாங்க கிடைக்கும் முன்னே.
தாயே இட்டம் மண்டி இட்டம் மண்டி வாங்க மாட்டோம் வாங்க மாட்டோம்.
ஐயோ காமாட்சி, எங்களுக்கு கேட்ட வரம் கிடைக்கும் முன்னே நாங்க இந்த போட்ட வண்டியானது வாங்க மாட்டோமே.
வாங்க மாட்டோம்
இட்ட வரம் கிடைக்கும் முன்னே நாங்க இனிய வரம் கிடைக்கும் முன்னே இட்ட வண்டியானது வாங்குவோமா?
வாங்குமா.
ஐயோ, நாங்க மண்டி போட்டு போட்டெல்லாம் வலிக்குதுங்க. நீங்க வேணா போடுங்க, நாங்க நிக்கிறோம்.
ஐயோ காமாட்சி, எங்களுக்கு இந்த நேரத்துல தானே ஐயோ யாரும் நல்லா யாரே சாதங்காலம் போறாங்க சாதங்காலம் போ
அம்மா சதங்காரம் போவோம் சதங்காரம் போவோம்
காமாட்சியா அண்ணியரே அண்ணியரே தங்கும் என்போம் நாங்க தங்கோம் என்போம்.
நாங்க அரே நல்லா அரே சதங்காரம் போவோம் சதங்காரம் போவோம்.
காமாட்சிய சதங்கள் என்போம் நாங்க சதங்கள் என்போம்.
நாங்க அந்நியரே அந்நியரே தஞ்சம் போவோம் தஞ்சம் போவோம்.
எவரே
ஆஹா
எவரே சதங்கள் என்போம் நாங்க சதங்கள் என்போம்
அம்மா ததங்கரம்போ ததங்கரம்போ
காமாகாட்டிய இனியாரே இனியாரே தஞ்சம் என்போம் நாங்க தஞ்சம் என்போம்
அம்மா காமாட்சியே நாங்க எவரே நல்லா எவரே சாதங்கரம்போ சாதங்கரம்போ
காமாட்சி சதங்கள் என்போம் நாங்க சதங்கள் என்போம்.
நாங்க இனி யாரை இனி யாரை தஞ்சம் போவோம் தஞ்சம் போவோம்.
என்று சொல்லித்தானே அழுகின்ற பொழுது அந்த காமாட்சியானவள் பார்த்தார், அடாடா வளவேலை செய்ய தெரியாமல் ஊரை விட்டு போறேன் அப்படிங்கிறதானே கூட செம கட்டி வந்து இருக்கிறாங்களே, நாம பக்குவதையாக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
ஆனால் அவர்களுக்கு தக்கபடியான நாம புத்திமதிகளை சொல்ல வேணும் என்று அந்த ஈஸ்வரியானவரானே காமாட்சி அம்மன் வாக்கும் அளிக்கூறாளே நேரம்
ஆமா. வேலையிலே
அசரேறு வாக்கு சொன்னார். அப்பா மக்களே, இப்பத்தே வந்து என்னைய பொங்கல் எல்லாம் வச்சு கும்பிட்டு போனீங்க,
தாயே,
ஆமா
இன்னைக்கு வந்து இப்படி ஐயோ முறையான அழுகிறீங்களே குடி போறோம்னு. வேண்டாமப்பா, போக வேண்டாம். உங்களுக்கு என்ன குறை?
அம்மா காமாட்சி, எங்களை நீ ஊரை விட்டு போக வேண்டாம்னு சொல்றேன். நாங்க உனக்கு என்ன குறைய வச்சோம்? இதனால் இது வரைக்கும் உனக்கு ஏதோ ஒரு குறையும் வைக்கலையே. எங்களுக்கு இப்ப ஆபத்து வந்து நிக்குதம்மா, ஆபத்து வந்து நிக்குது.
என்ன ஆபத்தப்பா உங்களுக்கு?
அம்மா, பொன்னை வளநாட்டை ஆளக்கூடிய அண்ணன்மார் சாமிகள் கிளிவேட்டை ஆட போறாங்களாமா. அதுக்கு நாங்க வள வேலையெல்லாம் சொல்லி மேல வளர்க்காம மேக வலை அடிக்கணும், ஈர வளர்க்காம கிட்டி வள முடியணும்னு சொல்லி இருக்கிறாங்க.
இரும்பு
இரும்பை உருக்கி வளவேலைகள் செய்து கொடுக்கணும் என்ன கட்டளை இட்டு இருக்கிறார்.
எங்களுக்கு தெரியாதே. ஆமா
அதான் எங்களுக்கு இந்த வளவேலை செய்ய தெரியாது.
தெரியாது.
அப்படி தெரியாதுன்னு சொன்னாலும் எங்களை சும்மா விட மாட்டாங்க. அப்படி செய்யாம இருந்தாலும் எடுத்த கத்திக்கு எதையாக்காம விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க. ஆ
அதனால நாங்க ஊரை விட்டு போலாம்னு உடச்சம கட்டிட்டு வந்துட்டோம் தாயே என்று வாக்களித்தார்.
ஆ ஆ
அப்ப காமாட்சி அம்மன் சொல்லுகிறார், அப்பா மக்களே, இதுக்காக நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம், ஊரை விட்டு போக வேண்டாம்.
ஆ ஆ
அந்த கூடச்சமைகளை கொண்டு போய் வீட்டுல வச்சுட்டு அந்த பற்றையில கொண்டு போய் அந்த சமிட்டைகளும் குரடுகளும் என்ன என்ன கருவிகள் தேவையோ அனைத்தையும் கொண்டு வந்து அந்த பற்றையிலே போட்டுட்டு யாவர்களும் வெடிய வரையிலும் வீட்டை விட்டு வெளியே வந்துடாதீங்க, தாளை போட்டு உள்ளே படுத்துங்க.
ஆ ஆ வெடிஞ்சு வர கொண்டு விடுவாங்க.
விடியால நீங்க வந்து பாருங்க, அனைத்து வள வேலைகளும் தயாராக இருக்கும்,
சரி,
அம்மா தாயே, அந்த வேலை நீங்க செஞ்சு கொடுத்தா சரி.
கவலைப்பட வேண்டாம் போங்க.
கடவுளை நம்பினோர் கைவிடப்படாது சொல்றாங்களே, மிக்க போய் வருகிறோம். அப்படி என்று ஏழு விட்டக்காரர்களும் தானே தன்னுடைய வீடு தேடி சாமி, வீடு தேடி
அப்படியே ஆகும்.
என் வீடு
வீடு தேடி தடுதியிலே வராங்க சாமி வராங்க போலவே
தன்னுடைய வீடு தேடி வீடு தேடி அம்மா வீடு தேடி அந்த தழுதியிலே வராங்கோ வராங்கோ அண்ணன் தம்பியா
ஐயா வீடு தேடி ஐயா வீடு தேடி அண்ணன் தம்பி ஒன்று கூடி சாமி ஒன்று கூடி
ஒன்று கூடி
ஒன்று கூடி அன்புடனே வராங்க சாமி வராங்க போலவே
ஒன்று கூடி அண்ணன் தம்பி ஒன்று கூடி ஒன்று கூடி
ஐயா ஒன்று கூடி ஐயா ஒன்று கூடி.
ஒன்று கூடி அங்கோ வராங்கோ அனைவருமே அனைவருமே அனைவருமே.
இப்படி ஏழு வீட்டுக்காரர்களும் தன்னுடைய மாளிகைக்கு வந்தாங்க. அப்போ பச்சு பச்சுன்னு வெடிஞ்சாச்சு.
ஆமா ஏனுங்க, நாலு ஆணையும் சுத்தி எடுத்துட்டு வாங்க.
ஓய், எதுக்கு?
கதவை சாத்தி தாளை போட்டு தாள் வலுவு பத்தாது, நாலு ஆணையம் வச்சிடலாம் வலுவாச்சு.
ஏக்கானா உனக்கு முதல்ல உச்சாந்தாலையில் ஆணி வச்சிருக்கோம் முடி.
ஏனுங்க அப்படியா வலுவு இல்லைன்னா நம்மளுக்கு ஆபத்து வந்து சேர்ந்துருமுங்க. அதனால வலுவை வச்சுட்டோம்னா ஆகட்டுங்க.
எடுத்து நல்லா முட்டை கொடுத்துரு.
என்னும் மாளிகைக்குள்ளே வந்த யாவர்களும் தயார் நிலையிலே என்ன நடக்க போகுதோ என்று அஞ்சி பயந்து இருக்கிறார் ஆசாரியார் மனைவி மக்களோடு. அந்த காமாட்சி வார்த்தை விட்டு இவர்களுக்குத்தானே இந்த வளவேலைகள் அனைத்தையும் நாமல் செய்து கொடுக்க வேணும்.
ஆமா,
இந்த ஆயிரமே இருந்தாலும் ஆனால் அண்ணனை வரவழைக்க வேணும்னு அந்த இடமே இருந்திருக்கும் பெருமாயவனத்தானே சாமி கூப்பிட்டு அழைச்சாலே நேரம்
வேலையிலே
தன்னே நன்னா தன்னை நானே நன்னா
ஆமணி வயிலே என்னாலே
தானே தானே நானா
தன்னே
ஆமடிமையிலே தானே நன்னா
தானே தானே என்னாலே
ஏழை நல்லா ஏழை நல்லா பரதேசி
ஆமாம் பரவேதியே
அதவாரந்த எம்பெருமா பெருமா மாயவானே.
ஏழையல்லோ ஏ பாரதேசியே
ஆமா ராமா பரதேசி
எம்மேருமா மாயவரே
ஆலிலை மேல் பள்ளி கொண்டோ
ஆமாம் பள்ளி கொண்டோ
அகவாரந்த ஹரிராமே ஹரிராமன் மாயவானே.
ஆலிலை மேல் பள்ளி கொண்டோ
ஆமடிமையிலே பள்ளி கொண்டோ
அரிராம அரிராம மாயவாரே.
ஆலிலை மேல் பள்ளி கொண்ட ஹரிராமன் மாயவானே.
ஆமா,
தெற்கு இலை மேல் பள்ளி கொண்ட தெய்வ கிருஷ்ணா. மாயம் பெருமாளை மனசிலே நினைத்து ஞான விஸ்தியால் அழைத்தால் காமாட்சி.
அப்படி அழைக்கின்ற பொழுது வாழ் கடலிலே பள்ளி கொள்ளும் பரந்தாமன் எம்பெருமா மாயவருக்கு அன்ன தலைமுறை அரும் முழுவகல் ஒரு கண்ணாடி தவறி கால் மேல விழுகிறது.
விழுகிறது.
வட்டக்கல்லும் ஜெயகிண்டி எட்டு ரெண்டு போகின்ற பொழுது அப்ப எம்பெருமா மாயவர் தானே பருவத்தலைகி எம்மத்தலையில் மை போவட்டி my போவட்டி விட்டறிந்து எம் விட்டறிந்து பார்த்தாரே
my போட்டு my போட்டு my போட்டு my போட்டு
my போவட்டி மாயவரி அப்படியோ அஞ்சகனை அங்கனை my ஓவட்டி my ஓவட்டி
my போட்டு my போட்டு
மாயவரி
my போட்டு
மாயவே உள்ளகங்கி எம் உள்ளங்கை தோசியத்தே தோசியத்தே உலகமெங்கி எம் எம்பெருமன் பார்த்தாரே
உள்ளங்கை ஜோதியத்தே
மாயவரி.
ஊடுருவ பார்த்தாரே.
அப்படி பார்க்கின்ற பொழுது அடடா, தாய் தங்கை காமாட்சி அழைக்கிறாளே,
ஆமா
அழைக்கிறாளே.
ஒரு சீக்கிரமாக சென்று பார்த்து வர வேண்டும் என்று சொல்லி சாமி என்ன விதமாறு எம்பெருமா
மாயவரே எம்பெருமா மாயவரு செந்தாள கரணநாத்து செந்தாள கரணனுக்கு மல்லிகைப்பூ மலையத்து என்ன வேலை வாரார எம்பெருமா
ஆமா
மாயவரே
சாமியே கரடம் மேலே கரடம் மேலே தருமாயே கொஞ்சாவுக்கை
போலவே மாயவரே
ஏறு நேரமாயே கரடன் மேலே கரடன் மேலே எடுத்தடிச்சார் மாயே குஞ்சாவுக்கை
கரடம் மேலே கரடம் மேலே ஆடுவாரமாயே கரடம் மேலே கரடம் மேலே தருமாயே கொஞ்சாவுக்கை
கிரடன் மேலே கிரடன் மேலே ஓ சாடனாருமாயே கிரடன் மேலே கிரடன் மேலே சாச்சடிச்சார் சாமி மணி பேரம்பை
கரடம் மேலே கரடம் மேலே வட்டமிட்டு சாமியா வழி பறந்து வழி பறந்து வருகிறான சாமியா கரடனாது
வழி பறந்து கரடனது வட்டமிட்டு சாமி வழி பறந்து வழி பறந்து வருகிறது ஒரு சாமி கரடனது.
வழி பறந்து வழி பறந்து கட்டி சாமியா மேல் பறந்து மேல் பறந்து இந்த ஸ்ரீராமன் சாமியா அங்கோ வாரோ
ஓடுசாமி சிட்டகட்டி சாமி திரகோவின்னி திரகோவின்னி ஸ்ரீராம ஸ்ரீராமன் வாராரே.
சிறகு விண்ணி எம்பெருமா வருது சாமியா இது வருது இத வருது
எதவருது கரடனது
சாமி
அதவருது சாமி எதவருது எதவருது எந்த சென்றால கரடனது
இத வருது வட்டமிட்டு வழி பறந்து
வரகுதங்கே
சிறகு விண்ணியா அந்த ஸ்ரீராமை.
வந்தாரே
அரகரவென்று சொல்லி ஹரிராமன் வந்தாரே, கோவிந்தவென்று சொல்லி கோபாலா
வந்தாரே
அது கண்ட காமாட்சி தானே அண்ணா மாயவா சாமி தன்னே நானே நன்னே நானே நன்னா நவாங்க என்று சொல்லி பரிசை வைக்க அழைத்தாரே.
தங்கை என்று சொல்லி பாரு வருத வச்சாரே
நையுருவாங்க என்று இன்பமூட அழைத்தாரே.
இருவாங்க அண்ணா அண்ணே இன்பம் மூடே
நான் உட்காருங்க என்று உபசரணை செய்தாரே.
உட்காருங்க அண்ணா அண்ணே பாரு உபசரணே
அண்ணா உட்காருங்கண்ணா.
தங்கைக்கு வருகிறேன்.
அண்ணா பணம் போடி அருந்து இப்ப பன்னீர் தாகந்தீரு, நீங்க ஏலம் போடி அருந்து இளநீர்
தங்கையே தகந்தீரு.
இந்தாங்கண்ணா.
அம்மா தங்கையே கொண்டாமா கொண்டாமா.
அண்ணா குடிங்கண்ணா.
சுவாமி தன்னை
நானே நானே அண்ணானே அண்ணா
அத தன்னே நானே நன்னா
தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே அண்ணானே நன்னா
நானே நானே நன்னோ நன்னே நானே நன்னா மாயே அம்போடி அருந்தி
பொடியாருந்திய
அங்க ஏலம் பொடி அருந்தி
அங்க ஏழாம் பொடியாருந்தியே அண்ணையா
இளநீர் தகந்திந்தார் மாயே தகந்திந்தார் மாயே அம்போடி அருந்தி
அகந்தே அகந்தே. நாங்க பாதம் பொடியாருந்தியே அண்ணையா பன்னீர் அகந்தா
அங்க பாதாளம் பொடி அருந்தி பன்னீர் தகந்திந்தார் மாயே தகந்திந்தார்.
தகந்தா.
அப்படி மாயவர் தாகமடைந்திருந்தார். ஏலம் பொடியிருந்து இளநீர் தாகம் இருந்த, பானம் பொடியிருந்து பன்னீர் தாகம் இருந்தார்கள்.
சரி
தாகமிடையார் அரியவர் உப்பாட அப்ப காமாட்சி அம்மனிடத்தில் எம்பெருமாமாயவர் தானே.
சரி ஆமாடா
அம்மா காமாட்சி
அம்மா காமாட்சி அழைச்சோ விகரம் என்னோ காமாட்சி எனக்கு பொருள் கொடுத்தோ சோதி என்னோ காமாட்சி.
அண்ணா
அம்மா
தன்னை தானே அண்ணா நானே நன்னை தானே நானே நானே நன்னா தானே
அம்மா கூப்பிட்டோ விகரம் என்னோ விகரம் என்னோ எனக்கு குரல் கொடுத்தோ சரி என்னோ சரி என்னோ
காமாட்சி கூப்பிட்ட விவரம் என்ன விவரமே என்ன அம்மா
அம்மா விகரம் என்னோ.
கோபலாரே சொல்லும் அம்மா சொல்லும் அம்மா.
அம்மா காமாட்சி என்னை அழைச்ச விகரம் என்னோ குரல் கொடுத்த சரி என்னோ கூப்பிட்ட விகரம் என்ன குரலோ செய்தான்.
அண்ணா
சொல்லும் அம்மா.
ஆனால் அண்ணா
தங்கையே
ஆசாரியார் வீட்டில் தானே அண்ணன் தம்பி 7 குடும்பம். அந்த 7 குடும்பமும் சேர்ந்து குடியேறி போறேன் என்று என்னிடத்திலே வந்து முறையிட்டார்கள்.
அடாடா, நம்ம மக்கள் உன்னை விட்டு போட்டு குடியேறி போறாங்களா?
ஏன் முறையிட்டாங்கன்னு கேட்கிறீங்களா அண்ணா?
சொல்லிருந்தா
லே ஆ
இல்லையே, வளவேலை செய்து கொடுக்க தெரியாமல் உங்கள் ஆதரவு பெற்று இருக்கக்கூடிய பொன்னர் சங்கருக்கு வள வேலைகள் செய்து கொடுக்க தெரியாத ஊரை விட்டு போறோம்னு கூடச்சமைய கட்டிட்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ
அதனால நான் தான் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களை அனுப்பி வைத்திருக்கிறேன் வீட்டுக்கு.
காமாட்சி
வெடிய வரையிலும் வீட்டுக்குள்ள வந்தால் வெளியே வரக்கூடாது.
ஆஹா
அனைத்து கருவிகளையும் கொண்டு வந்ததானே அந்த காமாட்சி அம்மன் கோயில் பெரிய பற்றையிலே போட்டுருங்க.
ஆ
வெடியால் வந்து பார்த்தால் வலைகள் எல்லாம் தயாராக இருக்கும்னு வாக்களித்திருக்கிறேன்.
அப்படின்னு வாக்களித்து விட்டையா?
அதற்காக அண்ணா, நீங்க தான் வெடிகிறதுக்குள்ளே இந்த மேல வரக்காம மேக வலையும், கீழே வரக்காமல் கெட்டி வலையும், அல்லையிலே வரக்காமல் அரக்கு வலையும், பூமியிலே வரக்காமல் புத வலைகளும், அது மட்டுமல்லாமல் நாகனை சங்கரிக்க நல்ல பட்டாவும், வேங்கனை சங்கரிக்க கவருள்ள சூலாயுதங்களும், கிளியை பிடிச்சு அடைச்சு கொண்டு வருவதற்கு பஞ்சவர்ண கூடொன்னும், இதெல்லாம் வெடியற்குள்ள நீங்க தான் ஆள் விட்டு செய்யணுங்கண்ணா.
ஆ ஆஹா தங்கையே, ஆ ஆ ஆஹா தங்கையே, என்னிடத்துல சொல்லி விட்டையல்ல.
அண்ணா, பெருமா பார்த்து திட்டத்தா ஆயுதத்துக்கு பஞ்சமில்லைன்னு சொல்லுவாங்க.
ஆ
நீங்க பார்த்து நினைச்சா சிமிட்டி முழு முளைக்கும் சித்தரிக்கான ஆளிகை உருட்டி முழு முளைக்கு ஒரு நிமிஷத்திலே அனைத்தும் தயாராகிவிடுமே அண்ணவா.
ஆ காமாட்சி, என்கிட்ட சொல்லிட்டியல்ல, நான் வெடியும் முன்னதாகத்தான் அந்த வள வேலை செய்து தருகிறேன் என்று
ஆமா, வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
நிக்கு முத்து நினைச்சாரா ஒரு கோடி யோசனையே பார்த்து நினைச்சாரா மாயவம் பல கோடி.
யோசாயே ஒரு சீக்கிரமாகத்தான் அந்த வளவேல முடிக்க வேணும்னு சொன்னா மான சீக்கிரமாக அழைக்க வேணும்னு சொல்லி மாயவரே அவரை கிண்டாரும்
மறந்தே
மாயோவாரி அல்லியே விட்டெறிந்தார் விட்டெறிந்தார் விட்டெறிந்து
ஏ மறக்குங்காரு மறந்தே
அவாங்காரும்
மாயாவாறு அள்ளியே விட்டெறிஞ்சார், அள்ளியே விட்டெறிஞ்சார்.
ஆனாடோலை கிண்டாரும்
ஐயோ ஆமாங்காரு மருந்தே
மாயோவாரி தூக்கியே விட்டெறிந்து விட்டெறிந்தார் மாயோவாரி
தோலைக்குங்காரு மருந்தே
அவாங்காரும்
ஐயன் தூக்கியே விட்டறிஞ்சார், தூக்கியே விட்டறிஞ்சார்.
ஏழு வேளை எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவ வெந்நீரை விட்டறிந்து வேதாளங்களை இழைக்க முடிவெடுக்கிறார்.
ஆஹா ஆ
இந்த நேரத்தை வேதாளங்க வந்து எப்படி பற்றையில வேலை செய்யுதோ அது போல இந்த பாடக்கூடிய பாடகர் மூன்று பேர்களுக்கும் நாம் அன்பு காணிக்கையானது கொடுத்து வாழ்த்த வேணும் என்று சொல்லி இன்னும் தேனீச்சம்பாளையம்
செய்தோ ஆ ஆ தேன்சம்பாளையம்
பேரு அது வேற இது வேற ஐயா, கொஞ்சம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுவாங்க.
செல்லாத்தா மளிகை. அது வேற, எங்க பொம்பளைக்கு பெண்ணு பண்ணுனது வேற.
தேனீசம்பாளையம்.